சென்னை மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சி நிறைவடைந்ததையொட்டி போலீசார் சரிவர போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்து தராததால் சாகச நிகழ்ச்சியை காண முடியவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ஐயப்பன் நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் ஐயப்பன், இந்த விமான சாகச நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்காக பொதுமக்களுக்கு சரிவர வசதி ஏற்படுத்தி தரப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்பியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். வான் சாகச நிகழ்ச்சி, அதாவது தொண்ணூத்தி இரண்டாவது விமான படையினுடைய அதனுடைய ஆண்டு விழாவினை பறைசாற்றும் விதத்தில் தொண்ணூத்தி இரண்டாவது வான் சாகச நிகழ்ச்சியானது இன்று சென்னை மெரினா கடற்கரையில் அரங்கேறியது. அதாவது இந்த வான் சாகச நிகழ்ச்சியை பொறுத்த மட்டிலும் கண்ணகி சிலையிலிருந்து அதாவது லைட் ஹவுஸ் என்கிற சொல் சொல்லக்கூடிய அந்த பகுதி வரை இந்த விமான வான் சாகச நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த வான் சாகச நிகழ்ச்சியானது இன்று காலை பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரையில் நடைபெற்றிருக்கக்கூடிய அதே நேரத்தில் என்னவென்று பார்த்தோமே என்றால், அதாவது இந்த வான் சாகச நிகழ்ச்சி ஆரம்பித்தது முதற்கொண்டே முதல் அதாவது அனைத்து இடங்களிலும் மக்கள் இடர்பாடுகளை சந்தித்ததாக இப்பகுதி மக்களுக்கு அதாவது அந்த வான் சாகச நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நபர்கள் தெரிவித்திருக்கிறார். அதை நாம் நாம் கேட்டோம். தொடர்ச்சியாக பல்வேறு விதமான இடர்பாடுகளில் மக்கள் சிக்கி தவித்துள்ளனர். அவர்களுக்கு முறையான குடிநீர் வசதி போன்றவை இல்லாத சூழ்நிலையில், குறிப்பாக அதே நேரத்தில் இந்த வான்சாக நிகழ்ச்சி அந்த ஒரு நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய அந்த இடத்தில் போய் அந்த நிகழ்வினை பார்க்க முடியாததே மிகப்பெரிய மன அழுத்தத்தினை தருவதாகவும் பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அதே வேளையில் குழந்தைகளை ஆவலுடன் இந்த வான் சாகச நிகழ்ச்சிக்காக அழைத்து சென்றிருக்கக்கூடிய அதே வேளையில் அந்த வான் சாகச நிகழ்ச்சியை தங்களால் பார்க்க முடியவில்லை என்று பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வான் சாகச நிகழ்ச்சியை பொறுத்த மட்டிலும் அந்த வானில் அந்த வாகனங்கள் அந்த அந்த விமானங்கள் எவ்வாறு பறக்கின்றது, அதனுடைய அனுபவமானது எப்படி இருக்கும் என்று அதனை குழந்தைகள் நேரில் சென்று பார்க்க வேண்டும் என்று மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் கனவுடன் அந்த மெரினா கடற்கரைக்கு பல் சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் சென்றதாகவும், இருப்பினும் அவர்களால் அந்த வான் சாகச நிகழ்ச்சியினை நேரில் சென்று பார்க்க முடியவில்லை என்று தெரிவிக்கிறார். குறிப்பாக பொறுத்த அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான சாலையாக இருக்கக்கூடிய அண்ணா சாலையா, குறிப்பாக அண்ணா சாலையை பொறுத்த மட்டிலும் அதாவது சைதாப்பேட்டையிலிருந்து அங்கிருந்து நேரடியாக செல்லக்கூடிய அந்த குறிப்பாக ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டர் நேரடியாக மெரினா கடற்கரை வரையிலுமே அனைத்து வாகனங்களும் பதினோரு மணி என்று சொல்லக்கூடிய சூழலில் பத்து மணியிலிருந்தே மிகவும் மெதுவாக ஆமை வேகத்தில் சென்றதுடைய விளைவாக அந்த வான் சாகச நிகழ்ச்சியை அவர்களால் கண்டு அவர்களால் அதனை காண முடியாமல் அதே வேளையில் அந்த வான் சாகச நிகழ்ச்சியை நிறைவடைந்த போதிலும் மிகவும் ஏக்கத்துடன் ஆசையுடன் வானத்தினை எதிர்நோக்கியவாறே அந்த மக்கள் மிகவும் மிகவும் ஏமாற்றத்துடன் கண்டு செல்கிறார்கள். அப்படி அந்த ஏமாற்றத்துடன் திரும்பி இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது காணலாம்.
ஒம்பது மணிக்கே வானகரத்தில் கிளம்புனோம். ஃபுல்லாக டிராஃபிக்கு. இங்கே வந்து சேர்றதுக்கு பதினோரு மணி ஆச்சு. இங்கே எந்த வண்டியுமே உள்ளே போக முடியல. முறையான டிராஃபிக்கினுடைய இது இல்லை. போலீஸும் திணறாங்க. எல்லா ரூட்டுமே பிளாக் பண்ணிட்டாங்க. மக்கள் மொத்தமும் எல்லாமே வெளியில் நாலஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே நிற்கிறாங்க. நானும் ஒரு ஒரு மணி நேரம் எல்லா ரூட்டுமே சந்து பொந்தெல்லாம் போனேன். எதுலேயுமே போயிட்டு ரீச் பண்ண முடியல. திரும்பி வந்து சரி அண்ணா மேம்பாலத்துக்கு கீழே நின்றுட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கோம்.
இது air show மெரினால பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஏமாந்து போகிற சுச்சுவேஷனில் இருக்கும். ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு ஒர்த்தபிளாக இல்லை சார். எல்லாருமே அச்சீவ்மெண்ட்டாக சார் வந்தோம். ரொம்ப ஏன்னா அது ரொம்ப இயர்க்கு அப்புறம் ஒன்ஸ் பண்ணுறாங்கன்னும் போது எல்லாமே ஒரு அச்சீவ்மெண்ட்டு, குழந்தைங்க ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக வர்றது.
ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்து வந்தோம். இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் வந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெமினியை எங்களால் தாண்ட முடியல. வேறு வழி இல்லாமல் இப்போ நாங்கள் பிரிட்ஜ் மேலே இருந்து ரோட்டில் இருந்து பார்த்துட்டு போகிறோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது.
நேரலையில் இணைந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஐயப்பன்.